நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். China கூட சேர்ந்துட்டு ஓவர் ஆட்டம், இதனால India வந்து அடிமடியிலே கை வச்சிருக்காங்க. அப்படியே வங்கதேசம் வந்து அலற ஆரம்பிச்சிருக்கு, துடி துடிக்க ஆரம்பிச்சிருக்கு. சரியான ஆப்பு தான் அப்படின்னு பலரும் சொல்றாங்க. இது மட்டும் இப்போ வங்கதேசத்துல நடக்கல நண்பர்களே. வங்கதேசத்துல இப்போ ஒரு இன்னொரு மிகப்பெரிய ஒரு பதற்றம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது ராணுவ வீரர்களை பிடிச்சி வீட்டு காவலில் வந்து வைக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. இதை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா கிடைக்கிற கேப்ல கிடா வெட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் கேப்ல கிடா வெட்டியிருக்காங்க India. China வுக்கும் அமெரிக்காவுக்கும் வர்த்தக போர் நடந்திருக்கும் இந்த வேலையில இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் ஒன்று அடிச்சிருக்கு. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் பலரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்ப்பீங்க. நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். முதல் செய்தியாக வங்கதேசத்துல பதற்றம் சொன்னோம் இல்லையா, அதை தெரிஞ்சுக்கலாம். அதாவது வங்கதேசத்துல பாத்தீங்கன்னா இடைக்கால அரசுக்கும் இராணுவத்துக்கும் இடையே கருத்து வேறுபாடு இருக்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இப்படிப்பட்ட சூழல்ல தான் வங்கதேசத்துல அடுத்தடுத்து அஞ்சு ராணுவ அதிகாரிகள் வந்து பாத்தீங்கன்னா வீட்டு காவல்ல வைக்கப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவம் பெரும் பரபரப்பையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ள நிலையில தான் அதன் பின்னணி குறித்த முக்கியமான தகவல் ஒன்று கிடைச்சிருக்கு. அதாவது வாக்கர் உஸ் ஜமான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஷேக் ஹசீனாவுடைய உறவினர். இது மட்டும் இல்லாம அவர் வந்து India கூட ஒரு நல்ல உறவை விரும்புறாரு. ஆனா இடைக்கால அரசு வந்து அப்படி இல்லை. India கூட மோதிக்கிட்டு பாகிஸ்தான் மற்றும் China கூட நெருக்கம் காட்டிட்டு வருது. இது மட்டும் இல்லாம வாக்கர் உஸ் ஜமானை பதவியிலிருந்து நீக்கவும் இடைக்கால அரசு வந்து பாகிஸ்தான் கூட சேர்ந்து சதி திட்டம் தீட்டுச்சு. இதை நம்முடைய நாட்டுடைய உளவுத்துறை வந்து முறியடிச்சாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் அஞ்சு நாள் பயணமாக வங்கதேச ராணுவ தளபதி வாக்கர் உஸ் ஜமான் ரஷ்யாவுக்கு சென்றிருக்கிறாரு. இதற்கிடையில தான் வங்கதேசத்துல பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து ராணுவ அதிகாரிகள் வந்து வீட்டு காவல்ல வைக்கப்பட்டிருக்காங்க. அதன்படி பார்த்தோம்னா ரெண்டு பிரிகேடியர், ஒரு கர்னல், ஒரு லெப்டினன்ட் கர்னல், ஒரு மேஜர் அப்படின்னு சொல்லி அஞ்சு பேர் வந்து வீட்டு காவலில் வைக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அனைவரும் தங்களுடைய பணிகளிலிருந்து விடுவிக்கப்பட்டு இருபத்தி நாலு மணி நேர கண்காணிப்புல வீட்டு காவலில் வைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. இவங்களுடைய பெயரை வந்து வங்கதேச இடைக்கால அரசு வந்து வெளியிடவில்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் அந்த அதிகாரிகள்லாம் யாரு, அவங்களுடைய பின்னணி என்ன அப்படிங்கிற பத்திய முக்கியமான தகவல்களை வங்கதேசத்துடைய பத்திரிகைகள் இருக்காங்களே அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா இன்ஜினியர் பிரிகேடில் பொறுப்புல வகிச்சுட்டு வரும் brigadier general S M Zakaria Hussain, infantry பிரிகேட்ல பணியாற்றிட்டு வரும் பிரிகேடியர் ஜெனரல் இம்ரான் ஹமீத், இவர் வந்து ஷேக் ஹசீனாவுக்கு நெருக்கமானவர். இவர் ஷேக் ஹசீனாவுடைய ஏடிசியாக பணியாற்றியிருந்தார். அதே போல ரேபிட் ஆக்ஷன் பட்டாலியன் கர்னல் அதிகாரி அப்துல்லா அல் மோமன், லெஃப்ட் வங்கதேச எல்லை காவல் படை பிரிவின் லெப்டினன்ட் ஜெனரல் முகமது ரத்வானுல் இஸ்லாம், கிழக்கு பெங்கால் ரெஜிமெண்ட் மேஜர் அதிகாரியான முகமது நோமன் அல் ஃபரூக் ஆகியோர் வீட்டு காவலில் வைக்கப்பட்டிருக்காங்க. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக நடந்த மாணவர்கள் போராட்டத்துல முக்கிய பங்காற்றினாங்க. அதாவது மாணவர்கள் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக போராட்டம் நடத்தினாங்க. அப்போது பொதுமக்கள் மாணவர்கள் மேல துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுச்சு. இதுல பலரும் இறந்தாங்க. இந்த விவகாரத்துல இந்த அதிகாரிகளுக்கு தொடர்பு இருப்பதாக குற்றச்சாட்டு இருந்துச்சு. இந்த குற்றச்சாட்டை தொடர்ந்து தான் அவங்க இப்போ கைது செய்யப்பட்டிருக்காங்க.
அதாவது ஷேக் ஹசீனா அவர்கள் பிரதமராக இருந்தபோது அவருக்கு ஆதரவாக செயல்பட்டவர்கள் மேல வங்கதேசத்துல இப்போ நடவடிக்கை அப்படிங்கிறது எடுக்கப்பட்டுட்டு வருது. ஷேக் ஹசீனாவுடைய அவாமி லீக் கட்சி நிர்வாகிகள், தலைவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. மேலும் போலீஸ் அதிகாரிகள் மேலையும் நடவடிக்கை பாய்ந்துட்டு வருது. இதன் அடுத்த கட்டமாக தான் ராணுவ அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுது. மேலும் தற்போதைய நடவடிக்கை அப்படிங்கிறது வங்கதேசத்தின் குற்ற தீர்ப்பாயத்தில் நடந்த வழக்கு விசாரணையின் அடிப்படையில் தான் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சொல்லப்படுது. இதுக்கு முன்னதாக பல அதிகாரிகள் இடைக்கால அரசின் நடவடிக்கைக்கு பயந்து குடும்பத்தோட தங்களுடைய வீட்டை விட்டு வெளியேறி ஓடுனாங்க. இப்பேற்பட்ட சூழல்ல தான் தற்போது அஞ்சு ராணுவ அதிகாரிகளும் இருபத்தி நாலு மணி நேர கண்காணிப்பு வீட்டுக்காவல்ல வைக்கப்பட்டிருக்காங்க. இருந்தாலும் இந்த நடவடிக்கைக்கு வங்கதேச ராணுவ தளபதி வாக்கர் உஸ் ஜமான் அவர்கள் ஆதரவு அளிக்கிறாரா, எதிர்ப்பு தெரிவிக்கிறாரா அப்படிங்கிறது இன்னும் உறுதியாக தெரியல. தற்போது அவர் ரஷ்யாவில் உள்ள நிலையில தான் அவர் மீண்டும் வங்கதேசம் வந்த பிறகுதான் அவருடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். இப்படி வங்கதேசத்துல பதற்றம் அதிகரிச்சுட்டு இருக்கும் அதே வேளையில வங்கதேசத்தை வந்து அலற விட்டுருக்காங்க, துடி துடிக்க விட்டுருக்காங்க India. ஆட்டமா போடுறீங்க ஆட்டம் அப்படின்னு சொல்லி India ஒரு அதிரடி முடிவை எடுத்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். India வழியாக மூணாவது நாடுகளுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்து வந்த வங்கதேசத்துக்கு செக் வைக்கப்பட்டிருக்கு. China கூட நெருக்கம் காட்டிய நிலையில India அந்த அதிரடி நடவடிக்கையை எடுத்திருக்காங்க. ஏற்கனவே அமெரிக்கா வரி விதிப்பால ஆட்டம் கண்டு இருக்கும் வங்கதேசத்துக்கு இது பெரும் சிக்கலாக அமையக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. வங்கதேசத்துடைய ஆட்டத்துக்கு செக் வைக்கும் வகையில அதிரடி முடிவு ஒன்றை India எடுத்திருக்கு. அதாவது வங்கதேச பொருட்களை India வழியாக ஏற்றுமதி செய்வதற்கு அளித்த அனுமதியை மத்திய அரசு வந்து ரத்து செஞ்சிருக்காங்க. இந்தியாவுடைய இந்த முடிவுனால வங்கதேசத்துக்கு பெரிய அடி விழுந்திருக்கு. அதாவது வங்கதேசத்தின் ஏற்றுமதியில பெரும் பாதிப்பை இந்தியாவுடைய இந்த முடிவு ஏற்படுத்தும் அப்படின்னு கருதப்படுது. இந்தியாவில் எல்லைகளை கொண்டுள்ள வங்கதேசத்துடைய ஏற்றுமதி செலவும் பிற நாடுகளுக்கு பொருட்களை கொண்டு செல்லும் காலமும் அதிகரிக்கும். கடல் வழியாக வாணிபம் செய்யும் போது கூடுதல் கால விரயம் ஏற்படும் அப்படிங்கிறதுனால வங்கதேசத்துக்கு பெரும் அதிர்ச்சியை இந்தியாவுடைய முடிவு வந்து கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வங்கதேசம் வந்து ஜவுளி ஆயத்தத்துறையில முன்னணி வகிக்குது. சிறிய நாடாக இருந்தாலும் ஜவுளித்துறை ஏற்றுமதியில இந்தியாவுடன் போட்டியிடுது. அந்த நாடு India கூட நல்ல உறவை பேணாததுனால India வழியாக வங்கதேசத்தின் ஏற்றுமதியை அனுமதிக்க கூடாது அப்படின்னு இந்திய ஜவுளி உற்பத்தியாளர்கள் சொல்லிட்டு வந்தாங்க. இது தொடர்பாக மத்திய அரசிடம் கோரிக்கை வச்சுட்டு வந்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் India வந்து இந்த தடையை வந்து விதிச்சிருக்காங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. வங்கதேசத்திலிருந்து ரெடிமேட் அப்படின்னு சொல்லப்படுகிற ஆயத்த ஆடைகள், ஜவுளி உள்ளிட்டவை இந்தியாவுக்கு சாலை வழியாக கொண்டு வரப்பட்டு பூட்டான், நேபாள், மியன்மார் உள்ளிட்ட நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபது முதல் இதற்கான அனுமதியை India வந்து வழங்கியிருந்தாங்க. India வழியாக ஏற்றுமதி செய்யறதுனால செலவு குறைவு அப்படிங்கிறதுனால வங்கதேசத்துக்கு வந்து இது பெரும் பயனை அளித்தது. இந்த நிலையில தான் இந்தியாவுடைய இந்த முடிவு வங்கதேசத்துக்கு பெரும் அடியாக அமைஞ்சிருக்கு. இது ஆரம்பம் தான், இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு. இந்தியாவை பகைத்துக்கிட்டீங்கன்னா India எடுக்க போகும் ஒவ்வொரு முடிவும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு India வந்து இதன் மூலமாக வங்கதேசத்துக்கு பாடம் புகட்டியிருக்காங்க. இருந்தாலும் திருந்தாத வங்கதேசம் இன்னும் என்னென்னலாம் செய்ய போகுது, அதுக்கு என்னெல்லாம் வாங்கி கட்டிக்க போகுது அப்படிங்கிறத நாம வரும் காலங்களில் தெரிந்து கொள்ளலாம்.
இதைத் தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் உலக நாடுகள் மீது விதித்த ரெசிப்ரோக்கல் வரி தொண்ணூறு நாட்களுக்கு ஒத்திவைத்ததன் மூலம் ரெசிஷன் அச்சம் சிறிய அளவுல குறைஞ்சிருக்கு. இதே வேளையில ட்ரம்ப் அவர்கள் சீனாவை மட்டும் கட்டம் கட்டி அடிக்க துவங்கி இருக்கிறது இந்தியாவுக்கு வந்து ஒரு ஜாக்பாட்டாக மாறி இருக்கு. இதை கடந்த ட்ரம்ப் ஆட்சியில் ஏற்பட்ட வர்த்தக போரில் உருவாக சீனா பிளஸ் ஒன் போன்று India தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள முடிவு செஞ்சிருக்கு. அமெரிக்கா கூட இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்தை விரைவுபடுத்த இந்திய அரசு வந்து தீவிரமாக முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. பல நிறுவனங்கள் போட்டி போட்டுட்டு வந்தாலும் India வந்து முதலாவதாக இருதரப்பு ஒப்பந்தத்தை செய்ய வேண்டும் அப்படிங்கிற முனைப்புல செயல்பட்டுட்டு வருது. இதன் மூலம் சீனாவுக்கு செல்ல வேண்டிய வர்த்தகம், முதலீடு வாய்ப்புகள் அனைத்தும் இந்தியாவுக்கு வரும். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் நேற்று வெளியிட்டுள்ள அறிவிப்புல பார்த்தீங்கன்னா உலக வர்த்தக சந்தையில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்துச்சு. சீனாவுக்கு வந்து வரியை வந்து உயர்த்தினாரு. அதாவது சீனா மேல விதிக்கப்பட்டிருந்த நூத்தி நாலு சதவீத வரியை நூத்தி இருபத்தஞ்சு சதவீதமாக உயர்த்தி ட்ரம்ப் அவர்கள் உத்தரவிட்டாரு. இது இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக போரை மேலும் தீவிரப்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே நேரத்தில் மற்ற நாடுகளுக்கு விதிக்கப்பட்டிருந்த வரி விதிப்பை தொண்ணூறு நாட்களுக்கு ஒத்திவைப்பதாக ட்ரம்ப் அவர்கள் அறிவிச்சாரு. இந்த கால அவகாசம் சம்பந்தப்பட்ட நாடுகள் அமெரிக்கா கூட வர்த்தக ஒப்பந்தங்களை வந்து பேச்சுவார்த்தை மூலமாக நடத்துறதுக்கு உதவும் அப்படின்னு கருதப்படுது. ட்ரம்ப் அவர்களை பிரதமர் Modi அவர்கள் சந்தித்த போது India மற்றும் அமெரிக்கா ஆகிய இரண்டு நாடுகளும் இந்த ஆண்டுடைய இறுதிக்குள்ள முதல் கட்ட வர்த்தக ஒப்பந்தத்தை முடிக்க பிப்ரவரி மாதத்துல ஒப்புக்கொள்ளப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள இருவழி வர்த்தகத்தை ஐநூறு பில்லியன் டாலர் வரைக்கும் உயர்த்துவதே இதன் முக்கிய குறிக்கோளாகும். இந்த ஒப்பந்தம் இரண்டு நாடுகளுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் அமெரிக்காவின் கூடுதல் வரிகளை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது இந்தியாவுக்கு பெரிய அளவுல பலன் அளிச்சிருக்கு. குறிப்பாக இந்தியாவுடைய இறால் ஏற்றுமதியாளர்களுக்கு பெரும் நிம்மதியை அளித்துள்ளது அப்படின்னு அந்த அதிகாரி சொல்லியிருக்கிறாரு. இறால் ஏற்றுமதியாளர்களை தாண்டி அமெரிக்கா வரி விதிப்பை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது சுமார் பதினாலு பில்லியன் டாலர் மதிப்புள்ள எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் ஒன்பது பில்லியன் டாலர் மதிப்புள்ள ரத்தினங்கள் மற்றும் நகை ஏற்றுமதி துறைக்கும் ஜாக்பாட்டாக மாறியிருக்கு. சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.